ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் யுத்தம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. பதம் பதினாறு. வைரோச்சனோ பலிஹி சங்க்யே சோ அசுராணாம் சமோபதிஹி யானம் வைகாயசம் நாம காமகம் மய நிர்மித்தம். பதம் பதினேழு. சர்வ சாங்கிராமிகோ உபேதம் சர்வ ஆச்சரியமயம் பிரபோ அப்ரதர்க்கியம் அனிர்தேஷ்யம் திருஷ்யமானாம் அதர்ஷனம். பதம் பதினெட்டு. ஆஸ்திதஸ்தத் விமானாக்ரியம் சர்வ அநேக அதிபை அதிபைர்விருத்த பாலவ்யஜன சத்ர அக்ருயை ரேஜே சந்திர இவோதயே. Word by word meaning. Vairochana விரோச்சனரின் புதல்வர், பலி பலி மகாராஜா, சங்கே யுத்தத்தில், ச பெரும் புகழுக்குரிய அவர், அசுரானாம் அசுரர்களின், சமூபதி சேனாதிபதி, சமூபதி சேனாதிபதி, யானம் விமானம், வைகாயசம் வைகாயசம் என்று அழைக்கப்பட்ட, நாம என்னும் பெயரால், காமகம் அவர் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் பறந்து செல்லும், மய நிர்மித்தம் மயன் என்னும் அசுரனால் கட்டப்பட்ட, சர்வ எல்லா, சாங்கிராமிக உபேதம் எல்லா வகையான எதிரிகளிடமும் போரிடுவதற்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் கொண்ட, சர்வ ஆச்சரியமயம் எல்லா விதத்திலும் ஆச்சரியப்படத்தக்க, பிரபோ ராஜனே, அப்ரதர்க்கியம் மாயமான, அனிர்தேஷ்யம் விவரிக்க முடியாத, திருஷ்யமானாம் சில சமயங்களில் கண்ணுக்கு புலப்படுவதாயும், அதர்சனம் சில சமயங்களில் கண்ணுக்கு புலப்படாமலும், ஆஸ்தித அத்தகைய ஒன்றின் மீது அமர்ந்ததால், தத் அந்த, விமான அக்ரியம் மிகச்சிறந்த விமானம், சர்வ எல்லா, அநேக அதிபை சேனைத் தலைவர்களால், விருத சூழப்பட்டவாறு, பாலவியஜன சத்திர அக்ரியை அழகாக அலங்கரிக்கப்பட்ட குடைகளாலும் மிகச்சிறந்த சாமரங்களாலும் பாதுகாக்கப்பட்டு ரேஜே பிரகாசமாக அமைந்துள்ள சந்திர சந்திரியன் இவ போல உதயே மாலையில் உதயமாகும். டிரான்ஸ்லேஷன். அந்த யுத்தத்தில் மிகவும் புகழ்பெற்ற சேனாதிபதியும் விரோச்சனரின் புதல்வருமான பலி மகாராஜா வைகாயசம் என்னும் மிகவும் அற்புதமான விமானத்தில் வீற்றிருந்தார். ராஜனே, அழகாக அலங்கரிக்கப்பட்டு இருந்த அந்த விமானம் மயன் என்னும் அசுரனால் செய்யப்பட்டதாகும். அது எல்லா வகையான யுத்தங்களுக்கும் ஏற்ற ஆயுதங்களால் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த மிக அற்புதமான விமானம் கற்பனைக்கும் எட்டாததும் விவரிக்க முடியாததும் ஆகும். உண்மையில் அந்த விமானம் சில சமயங்களில் கண்ணுக்கு புலப்படுவதாயும் சில சமயங்களில் புலப்படாததாகவும் இருந்தது. அந்த விமானத்தில் மிகவும் அழகிய பாதுகாப்பான அலங்கார குடையின் கீழ் அமர்ந்திருந்த பலி மகாராஜா மிகச்சிறந்த சாமரங்களால் விசிறப்பட்டார். தனது இராணுவத் தலைவர்களாலும் சேனாதிபதிகளாலும் சூழப்பட்டிருந்த அவர் மாலையில் உதயமாகி எல்லா திசைகளையும் ஒளிமயமாக்கும் சந்திரனைப் போலவே காணப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவ அசுரர்களின் யுத்தம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.